அப்போ இருக்கிறேன் என்றால் என்ன அர்த்தங்க? யெகோவான்னு அர்த்தம். யெகோவா என்றால் என்ன அர்த்தங்க? அப்ப இருக்கிறேன் என்றால் என்ன அர்த்தம்? கையை பார், ஆணியை பார். அப்போ யெகோவா என்கிறது என்ன தெரியுங்களா? இயேசு எனக்காக பலியானார். இயேசுவின் கரம் எனக்காக என்ன பண்ணப்பட்டிருக்குதுங்க? ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறது. கடவுளுடைய பேர் என்ன தெரியுங்களா? கடவுளுடைய கரம் ஆணிகளால் அடிக்கும். கடவுளுடைய பேர் என்ன தெரியுங்களா? எனக்காக கடவுளுடைய கரம் என்ன பண்ணப்பட்டிருக்குதுங்க? ஆணிகளால் அடிக்கப்பட்டிருக்கிறது. இதுதாங்க அவருடைய நாமம். இதுதான் மோசே சொல்றாரு, இருக்கிறேன், இருக்கிறவராகவே இருக்கிறேன். எப்படி இருக்கிறேன்? பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவராய் திரியேக தேவனாய் இருக்கிறேன். இருக்கிறேன் என்ன? யெகோவா. அந்த யெகோவாவுடைய அர்த்தம் என்ன? யோதுகே வாவுகே அப்படின்னா என்ன? கையை பார், அதிலே ஆணியை பார். பாருங்களேன், அந்த கரத்துல ஏன் ஆணி வந்தது? என்னுடைய பாவங்களை, என்னுடைய சாபங்களை, என்னுடைய தரித்திரங்களை சுமக்கும்படியா, என் தண்டனைகளை ஏற்றுக்கொள்ளும்படியா என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய யெகோவாவுடைய கரத்துல என்ன வந்துச்சுங்க? ஆணி அடிக்கப்பட்ட. இதுதான் இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கி இருக்கும் போது அவர் மேல் விலாசத்தை பிலாத்து எழுதி போடுவான் பாத்தீங்களா? நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று. அதனுடைய எபிரேய எழுத்துக்களை நீங்க பாத்தீங்கன்னா யோதுகே வாவுகேன்னு வரும் ஒவ்வொரு முதல் எழுத்தும். அப்படின்னா என்ன? யெகோவா தொங்கின்னு இருக்கிறார் சிலுவையில. இந்த யெகோவாவுடைய கரத்தை வந்து ஆணி அடிக்கப்பட்டு இருக்கிறது. அப்ப அவருடைய நாமம் என்ன? இயேசு என்றால் என்ன அர்த்தம்? கரங்களிலே ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறது என்று என்று அர்த்தம். அவர் அதாவது இருக்கிற என்றால் என்ன அர்த்தம்? கரங்களிலே ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறது பார் என்று அர்த்தம். யெகோவா என்றால் என்ன அர்த்தம்? உனக்காக அடிக்கப்பட்ட ஆணிகளால் அடிக்கப்பட்ட கரத்தை பார் என்று அர்த்தம். கடவுளுடைய பேர் என்ன? நம்மை ரட்சித்தவருடைய பேர் என்ன? அவருடைய நாமம் என்ன அப்படி என்றால் கரங்களிலே ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறது அதை பார். இதத்தான் சொல்றாரு, இந்த நாமம் எப்பவுமே மாறாது.